அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக பணியாளர்களே, இருபால் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கத்தையும் மங்களகரமான தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த நாள் நமக்கு இனிமையான நாள், இந்த வாரத்தினுடைய கடைசி நாள். எனவே இன்றைய காலை பொழுதிலிருந்து முதலாவதாக கபாடி போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இரண்டு அணிகளுமே வீரத்தோடு சிறப்போடு விளையாடி வெற்றி வாகை சூடியிருக்கிறீர்கள். எனவே காலையில் கபடி போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும், அதனைத் தொடர்ந்து மிக மிக சிறப்பாக நடைபெற்ற ரங்கோலி என்று அழைக்கப்படக்கூடிய நம்முடைய மாணவிகள் இந்த வலப்பக்கத்தில் மிக அருமையாக கற்பனை திறனை பயன்படுத்தி அழகாக இந்த வர்ணங்களை தீட்டியிருக்கிறார்கள். எனவே கோலப் போட்டியில் பங்கேற்ற பரிசு பெற்ற மாணவிகள் அனைவருக்கும் நமது கரவோசையை அவர்களுக்கு தெரிவிப்போம். அதனைத் தொடர்ந்து நாம் அனைவரும் இன்று நமது பள்ளியிலே சமத்துவ பொங்கலாக வகுப்பு வாரியாக, அதாவது நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனாக பெற்ற முதல் அரிசியை நாம் கடவுளுக்கு படைத்து வகுப்பு வாரியாக இந்த நாளிலே பொங்கல் விழாவை மிக சிறப்பாக சிறப்பித்திருக்கிறீர்கள். எனவே வகுப்பு வாரியாக பொங்கல் வைத்த மாணவ மாணவிகளுக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த வகுப்பு ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை கரம் தட்டி அவர்களுக்கு தெரிவிப்போம். மேலும் அதனைத் தொடர்ந்து சற்று முன் நன்றி வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. எனவே இந்த நன்றி வழிபாட்டை தயாரித்து வழிநடத்திய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதனை வழிநடத்திய மாணவ மாணவியருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை கரம் தட்டி தெரிவிப்போம். சற்று முன் நமது பள்ளி மாணவி பொங்கல் விழாவை பற்றி சிற்றுரையாற்றினார்கள். பொங்கல் என்பது அறுவடை திருவிழா. எனவே இந்த ஆண்டு இறைவன் நமக்கு பருவமழையை தக்க காலத்தில் பொழிந்திருக்கிறார். மழைக்கு கடவுளாக இருக்கிறவர் வருண பகவான். எனவே வருண பகவான் வரவில்லை என்றால் நமக்கு வாழ்வு கிடைக்காது. விவசாயிகள் சேற்றிலே கையை வைக்காவிட்டால் நாம் சேற்றிலே கை வைக்க முடியாது என்று தமிழ் பழக்கத்தில் சொல்வதைப் போல விவசாயிகளை நினைவு கூர்ந்து இந்த நாளில் நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். எனவே இந்த நாள் நமக்கு இனிமையான நாள். எனவே இந்த ஆண்டு இறைவன் நமக்கு பருவமழை கொடுத்து நல்ல விளைச்சலை மகசூலை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய நல்ல நாள் தான் இந்த இனிமையான பொங்கல் விழா. எனவே நம்முடைய மாணவி நான்கு வகையான பொங்கலை பற்றி துவக்கத்திலே சொன்னார்கள். முதலிலே போகி பொங்கல். போகி பொங்கல் என்றால் பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதல் என்றால் நமது வீட்டில் இருக்கின்ற பழைய துணிமணிகளை, அதாவது எதுவெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அவற்றையெல்லாம் எடுத்து சாம்பலாக்கிவிட்டு நாம் புதிய பொருட்களை நமது இல்லத்தில் வைப்பது. ஆனால் தான் பழையது கழிதலும் புதியன வருதலும். எப்படி 2022ஆம் ஆண்டு நீ போ, 2024ஆம் ஆண்டு நீ வா என்று வரவேற்பதைப் போல பழையன கழிந்து புதியன புக என்ற நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். எனவே இதுதான் போகி பொங்கல் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக நம்முடைய மாணவி சிற்றுரையை சொன்னார்கள். அதாவது எத்தனையோ நன்மைத்தனங்களை நாம் பெற்றிருக்கிறோம். கடவுள் இல்லை என்றால் எதுவும் நடக்காது. அவனின்றி அணுவும் அசையாது. எனவே இந்த ஆண்டு முழுவதும் பெற்ற நன்மைகளுக்கு சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்துவது. எனவே பொங்கலுக்கு பொங்கலே பொங்கல் என்று குலவை போட்டு கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அதில் குறிப்பாக எப்ப நம்ம பொங்கலோ பொங்கல் என்று சொல்கிறோம்? எப்பொழுது பானை பொங்குகிறதோ அந்த நேரத்திற்காக காத்திருந்து இந்த பானை பொங்குவதைப் போல நம்முடைய உள்ளமும் நம்முடைய இல்லமும் பொங்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய நம்பிக்கை. எனவே இந்த ஆண்டு முழுவதும் நம்மை வழிநடத்திய அந்த சூரிய கடவுளுக்கும் எல்லா கடவுளுக்கும் நன்றி செலுத்துகின்ற நாள்தான் இந்த சூரிய பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாவதாக சொல்லக்கூடிய பொங்கல் என்னவென்றால் மாட்டு பொங்கல். நம்முடைய வீட்டில் மாடுகள் இருக்கின்றன. எனவே மாடுகள் தான் உழவுக்கு உறுதுணையாக இருக்கின்றன. தமிழ் இலக்கியத்திலே அன்றைக்கு எப்படி பாடினார்கள் என்றால், மாடு வெட்டி போரடித்தால் மாலாத சென்னல் என்று யானை வெட்டி போரடித்த காலம் அந்த காலம். அன்னைக்கு யானையை புனையில் போடுவாங்க. அதனால யானையை மாடு வெட்டி போரடித்தால் நெல்லு உருவா போட்டு என்ன பண்ணாங்கன்னா யானையை புனைய விட்டு அதை சுற்றி வந்து உழ வச்சாங்க.
ஆனா இன்னைக்கு காலம் மாறி போச்சு. துணையரும் இல்ல, அறுவடையும் இல்ல, எல்லாமே இயந்திர மயமாக மாறிவிட்டது. அண்மை காலத்தில் என்ன பண்ணாங்க? டிராக்டர் விட்டு அப்படியே புனை இழுத்து கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அந்த புனை இழுக்கிறது இல்லாமல் போய்விட்டது. எனவே கால்நடை செல்வங்களுக்கு நன்றி கூறக்கூடிய நாள் தான் மாட்டு பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. நான்காவதாக ஒரு பொங்கல் இருக்கிறது. அதுதான் என்ன பொங்கல் என்றால் காணும் பொங்கல். கணியன் பூங்குன்றனார் சொல்லுகிறார், யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாரும் என் மக்கள், எல்லாரும் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்வதைப் போல இந்த நாளில் நம்முடைய உற்றார் உறவினர்களை சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து கூறி அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெறுகின்ற நாள் தான் இந்த காணும் பொங்கல். எப்படி 2024ஆம் ஆண்டிலே முதல் நாளில் பெரியவர்களை சந்தித்து எங்களுக்கு ஆசீர்வாதம் போடுங்கள் என்று கேட்பதைப் போல இந்த நாளில் நம்மை சந்திக்கின்றவர்களை எல்லாம் சந்தித்து தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் என்று பாடல் பாடுவதைப் போல இந்த தை பிறந்து விட்டது, நமக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு என்ன பண்ணுகிறோம்? நம்முடைய உற்றார் உறவினர்களை சொந்த பந்தங்களை எல்லாம் சந்தித்து அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெறுகின்ற நாள் தான் இந்த பொங்கல் விழா. எனவே இந்த நான்கு வகையிலே பொங்கல் திருநாள் தமிழகம் எங்கும் கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த நாளில் பொங்கல் பொங்கட்டும் என்ற ஒரு கவிதையை உங்களுக்காக படைத்திருக்கிறேன். எனவே உயிரெழுத்திலே இந்த கவிதை இருக்கிறது. அனைவரும் சற்று கவனமாக செவிமடுப்போம். அன்னையின் அறமாம் அன்பு பொங்கட்டும், ஆசானின் அறமாம் அறிவு பொங்கட்டும், இல்லறத்தான் அறமாம் விருந்தோம்பல் பொங்கட்டும், ஈவோரின் அறமாம் ஈகை வளர்ப்பு பொங்கட்டும், உற்றாரின் அறமாம் உண்மையாய் இருத்தல் பொங்கட்டும், எல்லோரின் அறமாம் எளிமை வாழ்வு பொங்கட்டும், ஏற்றத்தார் அறமாம் ஏந்திழை மதித்தல் பொங்கட்டும், ஐயம் நீர் அறமாம் ஐயமற்ற கற்றல் பொங்கட்டும், ஒவ்வொருவரின் அறமாம் ஒற்றுமையாய் இருத்தல் பொங்கட்டும், ஓதும் மறையோரின் அறமாம் ஓதுவதை உணர்தல் வேண்டும், அவ்வை தந்த அறமாம் அறநூல்கள் விளக்குதல் வேண்டும். அத்தே உங்கள் வாழ்வு முழுவதும் இந்த ஆண்டு முழுவதும் பொங்கட்டும் தங்கட்டும், தங்கியது பொங்கட்டும் பொங்கியது தங்கட்டும் என்று சொல்லி மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல், வாழ்வு வளம் பெற, நாடு நலம் பெற, நல்வாழ்வு சிறக்க உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக பொங்கலோ பொங்கல் என்ற தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை நன்றி கூறி நாவார இடம் பெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.